எல்லாம் தவறே.
ஜன்மனா ஜாயதே சூத்ரஹ.
எல்லாம் தவறே.
ஜன்மனா ஜாயதே சூத்ரஹ.
எல்லாம் தவறே, எல்லாம் தவறே. வீண் பேச்சு ஏனுங்க மாமா ஏனுங்கோ. வெள்ளை கயிறு வெள்ளை கயிறு தோள் மேல போட்டுட்டு ஏன் சீன் காட்டுற?
அவ விவரம் தெரியாம முப்புரி நூல் தமிழ்ல பூணல்ங்கிற நம்ம சொல்லக்கூடாது. பிராமணா பிறந்தவன் யக்ஞோபவீதம்.
மின்னும் கிழடே பெரியார் போல் வரவா நானும் அறிவூட்ட. லூசாயிருந்தால் அங்கே யார் வருவார் உம்மை பாராட்ட.
நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம்.
பாவம் கோடி செய்ய தூண்டும் கிழடே நீயும் உருட்டாதே. உன்னை போல சங்கி பேச்சு இருந்தால் ஜெயிலு மறவாதே.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி.
களிச்சோறு களிச்சோறு கிடைக்கும் நீயும் பசியார.
பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
கம்பிக்குள்ள கம்பிக்குள்ள இருப்ப நீயும் குசியாக.
ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
டவுசர் போட்ட போலீஸ் வந்து போடும் ரெண்டு வாய் மேல. ஜாதி மத பேதமெல்லாம் பேசும் வாயும் மூடி போக கல்யாண் ராமரே உளறுவதென்ன தன்னாலே. வணக்கம் நண்பர்களே, இதுவரைக்கும் நம்மளோட aramental சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. அதே மாதிரி aramental 2.0ல் நம்ம ட்ரோல் வீடியோக்கள் எல்லாம் வந்துட்டுருக்கு, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
யாராவது மேலதிகாரி ஊமத்துரை எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம், அப்புறம் திருச்சியின் பெருமை திரு கலைமாமணி kalyanaraman அவர்கள். இதுக்கெல்லாம் கை தட்டணும்.
தட்டிடுவோம் தட்டிடுவோம், கை தானே தட்டணும், தட்டிட்டா போச்சு. என்னங்க நீங்களும் எதுக்கும் ரெண்டு தட்டு தட்டி விடுங்க. ஆ ஆ ஏதோ பெரிய வா ஒருத்தர் பேச போறாராம். நண்பர் ஒருத்தர் இந்த வீடியோ லிங்க் அனுப்பி கொடுத்து இதை பத்தி பேச சொன்னாருங்க. சரி பேசிடுவோம். ஆனா ஐயா அப்படி என்ன பேசியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே பேச முடியும். தெரிஞ்சுக்கிட்டே பேசுவாங்க.
வேர்ட்ஸ் பெர் மினிட் ஒவ்வொன்றும் ரெக்கார்டு, வேர்ட்ஸ் பவர் ஒவ்வொன்றும் அவார்டு. அவர் சொல்ல சொல்ல நம்ம கேட்கறதுக்கு பேரின்பமா இருக்கும்.
மிஸ்டர், உன் இஷ்டத்துக்கு நீ ஏதாவது கெஸ் பண்ணிட்டு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத.
மனதிற்கினிய செவிக்கினிய செய்திகளை எளிமையாய் நமக்குள் செலுத்தும் சொல் மருத்துவர் அவர்.
யாரு தமிழரசுங்கிறது? அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆட நமக்கு அதெல்லாம் தேவையா? அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க, இதான சந்தர்ப்பம்.
ஏதோ வேர்ட்ஸ் பெர் மினிட் ஒவ்வொன்றும் ரெக்கார்டாகவும் ஏதோ வேர்ட்ஸ் பெர் மினிட் ஒவ்வொன்றும் அவார்டாகவும் இருக்குமாம்ல.
கலைமாமணி திரு kalyanaraman அண்ணா அவர்கள். இனி மேடை அவர் வசம், நம் மனம் காது கவனம் முழுதும் இனி அவர் வசம்.
ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. உடையப்பார் தலையப்பார்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நிர்வாகிகள் எல்லாருக்கும் வந்தனம்.
வந்தனம் வந்தனம். நாமளும் பதிலுக்கு ஒரு வந்தனத்தை போட்டுக்கிடுவோம். வந்தனம் சாமியா, வந்தனம் வந்தனம் மாமோய்.
நம்மளும் பிறக்கிறப்போ சூத்திரம் தான். ஜென்மனா ஜாயதே சூத்ரஹா கர்மனா ஜாயதே துஜஹா. இன்னைக்கு சந்தியாவந்தனம் பண்ணாதான் பிராமணன்.
என்னவாய் மாமா இப்படி சொல்லி போட்டீங்களே? எங்க வாழ்ல அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் சமம்தான். பிறக்கும் போதும் சூத்திரன் இல்லை, இறக்கும் போதும் சூத்திரன் இல்லை. நாங்க தமிழர்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேளா இல்லையோ? நாங்கள் ஆறறிவு உள்ள மனுஷாள். எங்க வாளுக்குள்ள உங்க வாழ் சில பேர் ஏழறிவு எட்டறிவு இப்படி உள்ள வாழெல்லாம் பூந்து சில குளறுபடிகளை பண்ணி போட்டாள். நீங்களும் அதை வச்சு சேமமா இன்னும் வயிறு வளர்த்துட்டு அலைகிறேள்.
ஒத்தனும் பாட மாட்டான். திடீர்னு கரண்ட் கட்டாகட்டும் அட ராமாம்பா அப்படின்னு மகாபலி சொல்றான். இது குடும்ப கட்சி.
இப்படிப்பட்ட சில சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படப்படாது அப்படின்னாக்கும் எங்க வாழ் எல்லாரும் அப்போவே பட்டாப்பட்டி அண்டர்வியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போடுவாள். காலை எந்த பக்கமா வேணாலும் தூக்கிக்கலாம், இப்படியோ இப்படியோ இப்படியோ.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்படி இவர் இன்னர்வேர் போட்டிருக்காரா இல்லையா அப்படின்னு குனிஞ்சு பார்க்குற அளவுக்கான அபத்தமான சூழ்நிலைகள் ஏற்படாது. மாமா மாமா நீங்களும் மிஸ்டர் ஒலிம்பியா போட்டிக்கு போற மாதிரி ஒரு நினப்புல ஸ்டேஜில் வந்து குந்திக்கிண்டு குந்தி கிண்டு குந்திண்டு இருக்கே. ஆனா பாருங்க, உங்களை அறியாமலேயே பொது வெளியில சட்டையை போடாம போகிறது தப்பு. அதுவும் ஸ்டேஜ் முன்னால குழந்தைகள் பொம்மநாட்டிகள் எல்லாரும் இருக்கிற மேடையில உட்கார்ந்து காத்து வாங்குறது அதை விட பெரிய தப்பு. அப்படிங்கிற அடிப்படையில கையை வச்சு மறைக்கிறேன் பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. வரும்போதே ஒரு சட்டையை கிட்டையை போட்டுக்கிட்டு வர வேண்டியதுதானே. ஓய் ஓய் மாமோய், மேலே தூக்குறீரு கீழே இறங்குது, மேலே தூக்குறீரு கீழே இறங்குது. ஒண்ணுல அந்த துண்டை தூக்கி அங்கிட்டு கெடாசும், இல்லையா இங்கிட்ட ஆச்சும் கெடாசும். மேலே கீழேன்னு மறுபடி மறுபடி காமெடி பண்ணாதீங்கோ மாமோய், நேக்கே பார்க்க முடியல. நூல் தெரியணும்னு தானே சட்டை போடாம வந்திருக்கேள். இப்போ 2K கிட்ஸ்க்காக பல பல டிசைன்ல ஷர்ட்ஸு பேண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. கேட்டாளா இல்லையோ, பார்த்தேளா இல்லையோ? ட்ரெஸ்ஸை போட்டாலும் உள்ள இருக்கிறது வெளியில தெரியும். வேணும்னா அந்த மாதிரி ஷர்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்களே. கீழே அந்த மாதிரி வேஷ்டியை ட்ரை பண்ணிடாதேயும். அப்புறம் மிக மிக சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுரும். உம்மளை இல்லை ஓய் எம்மளை. அப்புறம் எங்களோட கண்ணுக்குத்தான் பாதிப்பு ஏற்பட்டு போகும். ஏற்கனவே ஒரு பாதிப்பை உண்டாக்கி விட்டுட்டீரு.
நான் இந்திரன் ஆயிடுவேன், உன்னை உபேந்திரன் ஆக்குறேன்னா.
இந்திரனாகிறதும் குபேந்திரனாகிறதும் இருக்கட்டும், முதல்ல பட்டாப்பட்டிக்கு மாறணும். அடிக்கடி கால கால தூக்குறேள். நான் சொன்ன மாதிரி தான் நிறைய பொம்நாட்டிகள் எல்லாம் கீழே இருப்பாள். நீர் உணர்ச்சி வசத்தை அடக்கும், காலை தூக்குறத கண்ட்ரோல் பண்ணும். அப்போதான் அது உமக்கு நல்லது. அடிக்கடி காலே காலே தூக்குறார், காலே காலே தூக்குறார்.
அவ விவரம் தெரியாம முப்புரி நூல் தமிழ்ல பூணல்ங்கிற நம்ம சொல்லக்கூடாது. பிராமணா பிறந்தவன் யக்ஞோபவீதம்.
தபர், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன மரியாதை கெட்டுடும். பேசாம போ.
அவள்னா யாரு, எங்க வாளா? தமிழ்ல சொல்றது பூநூல்னு. எப்பா சொல்றாருல்லப்பா, கேட்டுக்கோங்க. உங்க வாழ் எல்லாரும் இனி பூநூல்னு சொல்லாதீங்க, எக்கியோப்பிய வீதம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி சொல்லுங்க. அவர் சொல்றதும் உண்மைதாங்க. ஏன்னா ஐயாவோட வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது தம்பி ஒருத்தன் வடக்கு பக்கத்துல இருந்து வந்தவன் கொஞ்சம் தமிழை இழுத்து இழுத்து பேசுவானாக்கும். அவன் பக்கத்துல இருந்து சொன்னான், ஒரு பூணூலை குறுக்கால போட்டுக்கிட்டு சுழட்டி சுழட்டி காட்டுறாரு, சுழட்டி சுழட்டி காட்டுறாரு, ஒன்லே காலை தூக்கி தூக்கி காட்டுறாரு, தூக்கி தூக்கி காட்டுறாரு, இல்லைன்னா நெஞ்சே மறைச்சி மறைச்சி காட்டுறாரு, மறைச்சி மறைச்சி காட்டுறாரு. இப்படி காட்டு காட்டுன்னு காட்டுறதுக்கா இப்படி ஒரு நூலை குறுக்காலே போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டானாக்கும். எனக்கு ஒரே தர்ம சங்கடமா போச்சுங்க. இன்னொன்னு சொன்னான் கேளுங்களேன், என்ன சொன்னான் தெரியுமோ? தம்மாந்துண்டு நூலை குறுக்கால போட்டுக்கிட்டு வித்த காட்டுறாரு, இவருக்கே இவ்வளவு இருக்கும்போது உடம்பு ஃபுல்லா நூலை குறுக்காலையும் மறுக்காலையும் நெடுக்காலையும் போட்டுக்கிட்டு சுத்துற எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு. டேய் என்னடா என்ன சொல்ற அப்படின்னு நானே ஒரு நிமிஷத்துல குழம்பி போயிட்டேன்னா பார்த்துக்கங்களேன். அப்புறம்தான் சொன்னான், இந்த சட்டை பூரா நூலால தானே பண்ணியிருக்கு, அப்போ நம்ம உடம்புல நூலு குறுக்காலே நெடுக்காலே மறுக்காலே தானே கிடக்கும் அப்படின்னு. அப்போதான் எனக்கே புரிஞ்சுது, இவாளை விட எங்க வாழெல்லாம் மிக மிக உயர்ந்த வாழ் போல. அதான் தம்பி சொல்ற மாதிரி குறுக்காலே நெடுக்காலே மறுக்காலே போட்டிருக்கோமோன்னு தோணுச்சுங்க. மாமாக்கு எப்படி நியூஸ் போச்சுன்னு தெரியல, உடனே சுதாரிச்சுண்டு பூணூல்னு சொன்னா நம்ம தண்டவாளம் மண்டவாளம் ஏறி போகும்னு நினைச்சு பயந்து அர்த்தம் தெரியாத மொழியில சொன்னா அவளுக்கு புரியாது. சோ எக்கியோப்பிய வீதம் அப்படின்னு சொல்லிடுவோம்னு சொல்லி போட்டார்.
இந்த கொரோனா வந்து பிராமண ஆச்சாரம் தான் உலகம் பூரா கடைபிடிக்கிறான். கையை குலுக்காதே, ஆற்றுக்குள்ள வந்தா குழி, 3 வேளை குழி, எட்டி நின்று, இவ்வளவு நம்ம ஆத்துல சொல்லி கொடுத்தா.
ஆமா ஆமா, கொரோனா வந்த அப்புறம்தான் அவள் சொல்றதெல்லாம் கடைபிடிக்கிறாள். ஆறும் ஆறையும் தொடப்படாது, எட்ட நின்று வரைக்க வரைக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும், தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு. அவ்வாள் வீட்டு வாசல்ல உட்கார்ந்தா தண்ணியை ஊத்தி விட்டுருவாள். சாரி, ஜலம் ஜலம். நாம சொல்லுவோமோ இல்லையோ, இந்த அடிபட்டு புண்ணாகி சீழ் பிடிச்சி அதுல இருந்து வருமோ இல்லையோ ஜலம், அதுதான் அவ்வாள் குடிக்கிற தண்ணிக்கு வச்சிருக்கிற பேராக்கும். நம்ம ஆத்துல தண்ணி போகும், அவ்வாள் ஆத்துல ஜலம். போய் மாமோய் தூக்கி தூக்கி காட்டாதே போய், ஏற்கனவே நீர் காட்டுற சோவில் எனக்கு கண்ணெல்லாம் பியூஸ் போயாங்கும் கிடக்கு. கொஞ்சம் சத்தையை மூடி வச்சுட்டு உட்காரும். எனக்கு பேச்சில் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுதா இல்லையா? பேச்சில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
சொல்லி கொடுங்க அடுத்த ஜெனரேஷன் பொண்களுக்கு. மாச விளக்குல இருக்கிறவ சமைக்கப்படாது, ஏன்னு கேட்கப்படாது. இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு நம்ம சமூகம். பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும். ஏன்னு எது கேட்கணும்? எதுக்கு சமைக்கப்படாதுன்னா படாது.
ஏன்னே கேட்கப்படாது. ஏன் கேட்கப்படாது? அதெல்லாம் கேட்கப்படாது. ஏன்னா பகுத்தறிவு வந்துடும். ஏன்னு கேட்டால் பகுத்தறிவு வந்துடும், அப்புறம் அவ்வாள் பொழப்பு ஓடாது. ஸோ ஏன்னே கேட்கப்படாது.
பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும்.
பெரியவா சொன்னா கேட்கணும். எங்கே பார்ப்போம்? ஏல இங்கே பாருங்களே எவ்வளவு பெரிய வாயின்னு. அப்போ ஓகே தான் ஓய், பெரிய வாய் இருக்கிறதால சொல்லுங்க கேட்குறோம், மேலே சொல்லுங்க.
தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். ஒரு NADAR பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே போறேன்னு. ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா.
ஆமாடா, ரொம்ப கஷ்டம்டா. நாம எல்லாம் சட்டியில வடை சுடுவோம், அவ்வாளா பிறந்தா வாயில வடை சுடணும்டா அம்பி. நாடாரா பிறந்தா பூஜை அறையில பூஜை பண்ணணும்.
அவ்வாளா பிறந்தா வேற விதமான பூஜைகள் புலாஸ்காரங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது வருமாக்கும்.
ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கணும், நிறைய பிரச்சனை.
அதனால நம்ம வாழ்க்கை நாடாராவே பிறக்கிறது தான் நமக்கு பெருமை. அவ்வாள் கேங்கில் பிறந்தா அப்புறம் கேங் ரேப் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். நாடாரா பிறந்தா அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அவ்வாளா பிறந்தா கொலை பண்ண வேண்டியது இருக்கும்.
சங்கரராமன் கொலை வழக்கு விசாரணையில் ஜெயேந்திரர், விஜயேந்திரர் உட்பட 10 பேர் புதுச்சேரி நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகினர். இந்த வழக்கு புதுச்சேரி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது.
காந்தி மாதிரியான பெரும் தலைவர்களை கொலை செய்ய வேண்டியது இருக்கும். நீ குடிக்கலாம், கொலை பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம்.
நீ நாடாராவே இரு. இல்லை சாமி நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ நாடாராவே இரு. இல்லை சாமி நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்குது. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோடு இருக்கலாம், சீட்டாடலாம்.
இதெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. குடிக்கலாம்னா சர்பத்து, சர்பத் குடிக்கலாம், அதைத்தான் எங்க மாமா சொல்றாரு. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஆனா அவ்வாள் அப்படி இல்லை, வேற ஐட்டம் குடிப்பாங்க. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு மாமாக்கு. அப்புறம் தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜானுக்கு தான் நாம என்ன பண்ணுவோம், ஆடு மாடை அடிச்சு தலைகீழ தொங்க விடுவோம். ஆனா அவ்வாள் அப்படியெல்லாம் கிடையாது, மனுஷால தான் அடிச்சு தொங்க விடுவாப்புல. அவ்வாளே சொல்றாளே.
ரோட்ல ஒரு NADAR பையன், NADAR குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலையில கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்.
அதே மாதிரி தான் கொள்ளையடிக்கிறதும். ஐயா ஏதோ வெள்ளையடிக்கிறதா தான் மாத்தி சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கொள்ளையடிக்கிறது எல்லாம் அவளுக்குத்தான் கை வந்த கலை, NADAR மக்களுக்கு அது பொருந்தாது. ஏன்னா அடிமை மனநிலையை உடைச்சி உழைப்பால முன்னேறி நிமிர்ந்து நிற்கிற ஒரு மக்கள் கூட்டத்தை நம்ம மாமா அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பில்லை.
40 வருஷங்களுக்கு முன்னாடி சாமி சிலைகளை கோவிலிருந்து திருடி மறைச்சு வச்சிருந்த சிவாச்சாரியார் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கொடுத்த வாக்குமூலத்தின்படி நெம்மேலி விசாலாட்சி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில்ல விசாலாட்சி அம்மன் சிலைக்கு பின்புறமா அவரால மறைச்சு வைக்கப்பட்டிருந்த பிரதோஷ நாயகர், பிரதோஷ நாயகி உலோக சிலைகள் மீட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்து சமய அறநிலைத்துறையோட உரிய அனுமதி இல்லாம அவர் வீட்டுல மறைச்சு வைக்கப்பட்டிருந்த கணக்கில் இல்லாத காத்தாயி அம்மன் வெள்ளி கவசம் ஒண்ணும், சிறிய வெள்ளி குத்துவிளக்கு ரெண்டும், சிறிய வெள்ளிக்குடம் ஒண்ணும், சனீஸ்வரன் வெள்ளிக்கவசம் இதை எல்லாத்தையும் மீட்கப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட குருக்கள் கிட்ட இருந்து மீட்கப்பட்ட சாமி சிலைகளோட மதிப்பு மட்டும் சுமார் 2 கோடிக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம்தான். பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாதம் மாதம் அமாவாசை வருது பற்றியா, 100 ரூபா வச்சுக்கோ, ஒரு 9 இன்ச்சு வேஷ்டி வச்சுக்கோ, என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு, சகல பாவமும் அவனுக்கு போயிடும்னு.
ஆமாம் ஆமாம், 100 ரூபாயை வச்சுட்டு அவளுக்கு ஒரு வேட்டி சட்டையை எடுத்து கொடுத்துட்டு எப்படி வேணாலும் பாவம் பண்ணு. எவ்வளவு அருமையான சமூக சீர்திருத்தம். இவனுங்களையெல்லாம் சமூக ஒற்றுமைக்கு பங்கம் விளைவித்தல், குற்றம் செய்ய தூண்டுதல்னு கேஸை போட்டு உள்ள தூக்கி போடணும். இதை நாடார் அமைப்புகளே செஞ்சால் இன்னும் மிக பெருமையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
உடனே அவன் கேட்டான், சாமி அப்புறம் அந்த பாவத்தை நீ எப்படி போக்கிப்பேன்னா? அதை பற்றி நீ கவலைப்படாதே. இல்லை சாமி நான் தெரிஞ்சுக்கிறேன்னா. இல்லை நாங்கள் பிரம்ம யஜ்யம்னு ஒன்று பண்ணுறோம், அது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு சகல பாவமும் போயிடும்னு. உடனே அவன் சொன்னான், அந்த பிரம்ம யஜ்யத்தை நாங்கள் பண்ணலாமான்னா.
பிரம்யுக்கியம், பிரம்யுக்கியம், அதுனா பிரம்மயுக்கியம், பிரம்மயுக்கியம் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. நாம நாடார் மக்கள் அதையெல்லாம் பண்ணக்கூடாது.
நீ பண்ணப்படாது, நீ பண்ணப்படாது, நீ பண்ணப்படாது,
நாம பாவம் பண்ணிட்டு உள்ள போகணும், இவனுங்க காசை வாங்கிட்டு வயிறை வளர்த்துக்குவானுங்க. அதுக்கு பேர் தான் பிரம்மயுக்கியம், பிரம்மயுக்கியம்.
நீ பாவம்தான் பண்ணணும், நீ பாவம்தான் பண்ணணும், நீ பாவம்தான் பண்ணணும்.
உழைப்பால உயர்ந்த ஒரு சமூகத்தை இந்த மாதிரியான உழைப்புன்னா என்னன்னே தெரியாத மாமா கும்பல்கள் உட்கார்ந்துக்கிட்டு இந்த நவீன காலத்திலையும் இப்படி வக்கனையா ஸ்டேஜை போட்டு பேசுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். பெரியார்னு ஒரு கிழவர் உங்களுக்கு எதிராக எதுவுமே செய்யாம போயிருந்தா இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்க.
அவன் தமிழ்நாட்டில் விவரம் தெரியாம பாவத்தை ஒழிங்கிறதுக்கு போல பாப்பான ஒழின்னுட்டான்.
உங்களை எல்லாம் ஓராயிரம் பெரியார் வந்தாலும் திருத்த முடியாது. ஓய் மாமோய், அதுலயும் நீர் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கும், உங்களை திருத்தவே முடியாது. போங்கோ.
பக்தி சொற்பொழிவாளர் பேசுகிறேன். பிராமண சங்க கூட்டத்தில் தவறுதலாக நான் நாடாரை சொல்லிவிட்டேன் என்று எண்ணுகிறார்கள். அப்படி கிடையாது. பக்தியை நாடார் என்று பல பிரசங்கத்தில் சொல்லி, பக்தியை தவிர நாடார் என்று சொல்லி இருக்கிறேன். தயவு செய்து தவறுதலான எண்ணத்தில் அணுக வேண்டாம். யாரும் தங்களை மட்டமாக நினைக்க வேண்டாம். பிராமணன் 3 வேளை சந்தியாவந்தனம் செய்தால்தான் பிராமணன் என்று கூறியிருக்கிறேன். அதனால் சனாதன தர்மத்தில் சொல்லுகிறது, தவறு செய்தவன் பாவம் செய்தவன் உண்மையாக சந்தியாவந்தனம் செய்கின்ற பிராமணனுக்கு தட்சணை கொடுத்தால் சகல பாவமும் போய்விடும் என்று சொல்லியிருக்கிறேன். அதனால் எந்த ஜாதியையும் மட்டமாக அடியன் பேசவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி உங்கள் மனம் புண்பட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ராதே கிருஷ்ணன்.